இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 359 ரன்களை இந்திய அணி குவித்துள்ளது. இங்கிலாந்து இந்தியா இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி லீட்ஸில் நடைபெற்று வருகிறது. டாஸ் வென்ற இங்கிலாந்து பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி இந்திய அணி முதலில் களம் இறங்கியது. தொடக்க வீரர்களாக ஜெய்ஸ்வால், KL ராகுல் களம் இறங்கினர். முதல் விக்கெட்டிற்கு 91 ரன்கள் சேர்த்த நிலையில் KL ராகுல் 42 ரன்களில் அவுட்டானார். அடுத்த அறிமுக போட்டியில் களமிறங்கிய சாய் சுதர்ஷன் டக் அவுட் ஆகி வெளியேறினார். 3வது விக்கெட்டிற்கு ஜெய்ஸ்வாலுடன் சுப்மன் கில் இணைந்து பொறுப்புடன் ஆடி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜெய்ஸ்வால் சதமடித்து அசத்தினார். இது அவரது 5வது டெஸ்ட் சதமாகும். 3வது விக்கெட்டிற்கு 129 ரன்கள் சேர்த்த நிலையில் ஜெய்ஸ்வால் 101 ரன்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து இறங்கிய ரிஷப் பந்த் உடன் இணைந்து மேலும் விக்கெட் விழாமல் நிதானமாக ஆடியது. கேப்டன் சுப்மன் கில் அபாரமாக ஆடி சதமடித்தார். ரிஷப் பந்த் அரை சதம் கடந்தார். முதல் நாள் முடிவில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 3 விக்கெட் இழப்பிற்கு 359 ரன்கள் குவித்துள்ளது. சுப்மன் கில் 127 ரன்னும் ரிஷப் பந்த் 65 ரன்களும் எடுத்து ஆட்டமிழக்காமல் உள்ளனர். இங்கிலாந்து சார்பில் பென் ஸ்டோக்ஸ் 2 விக்கெட்டுகளும் பிரைடன் கார்ஸ் 1 விக்கெட்டும் வீழ்த்தினர். கேப்டனாக அறிமுகமான முதல் போட்டியில் சுப்மன் கில் சதமடித்து அசத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.